வணக்கம் மகளே, welcome to Vedha Home and Land. நம்ம OMR சரௌண்டிங்ஸில் மெரினா மாலுக்கு பக்கத்தில் ப்ராப்பர்ட்டி தேடினாலும் சரி, இல்லை siruseri it park பக்கத்தில் ப்ராப்பர்ட்டி தேடினாலும் சரி, ரெண்டுத்துக்கும் இன் பிட்வீனில் சூப்பரான ப்ராப்பர்ட்டியோட தான் இந்த வீடியோவில் நம்ம வந்திருக்கோம். ஸோ மொத்தமாக ரெண்டு லே அவுட்ல நாலே நாலு பிளாட்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. மற்ற எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருக்கு. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருக்குன்னா அப்போ எவ்வளோ டிமாண்டாக இருந்திருக்கும், அட் the same time எவ்வளோ மெயினான பிளேஸ்ல இருக்கு அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா Seresa glory. இந்த லே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா 1.43 ஏக்கர் சைஸ்ல நல்லா பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருந்தாங்க. இதுல மொத்தமா 31 பிளாட்ஸ் இருந்துச்சு. இதுல 30 பிளாட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஒரே ஒரு பிளாட் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. அதுவுமே ஈஸ்ட் ஃபேசிங்ல 1139 ஸ்கொயர் ஃபீட் சைஸ்ல இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 5150 ரூபா உங்க ஆஃபர் பிரைஸ் கோட் பண்ணிருக்காங்க. அதுலயுமே நெகோசியேஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஓனரோட நம்பர், டைரக்ட் நம்பர் நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன், நீங்க பேசிக்கலாம். இதோட ஓனர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம family builder developer private limited தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. அப்படியே அதுக்கு பேக் சைடுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு Dev dharshan அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு லே அவுட் போட்டிருக்காங்க. அந்த லே அவுட்ல இருந்து அப்படியே எட்டி பார்த்தாலே போதும், இப்போ புதுசா ஓபன் பண்ணிருக்கிற IPL training ground வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம சிஎஸ்கே மேட்ச் நடக்க போறதுக்கு முன்னாடி எல்லா ட்ரைனிங்கும் நடக்கும். அந்த இடத்துல தோனி சார்லாம் வந்து பிராக்டிஸ் பண்ணாங்க. அந்த வீடியோலாம் அந்த டைம்ல செம்ம வைரல் ஆச்சு. தோனி சார் இறுக்கி பிடிச்சி முறுக்கி ஒரு சிக்ஸ் அடிச்சாருன்னா அது நேரா வந்து நம்ம லே அவுட்ல தான் விழுவோம். அவ்வளோ பக்கத்துல இருக்குது. ஸோ அந்த லொகேஷன்ல இந்த பிரைஸுக்கு தருவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு 4599 rupees தான் அவங்க வந்து கோட் பண்ணிருக்காங்க. 4599 ரூபாய். இந்த லேஅவுட் உங்களுக்கு 2.77 ஏக்கர் சைஸ்ல நல்லா பிரம்மாண்டமா தான் பண்ணியிருந்தாங்க. Seresa glory லேஅவுட்டா இருக்கட்டும், இந்த Dev dharshan லேஅவுட்டா இருக்கட்டும், இந்த ரெண்டு லேஅவுட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் வால், உங்களுக்கு மழைநீர் வடிகால், பிளாக் டாப் ரோடு, ஸ்ட்ரீட் லைட்டுன்னு சொல்லி எல்லாமே பர்ஃபெக்டா வச்சிருக்காங்க. ரெண்டுமே கேட்டட் கம்யூனிட்டி தான். உங்களுக்கு Seresa glory வந்து ஓப்பன் டைப்பா இருக்கும். Dev dharshan வந்து உங்களுக்கு ஃபுல்லி காம்பவுண்டட் கேட்டட் கம்யூனிட்டியா இருக்கும். எதனால Seresa glory வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டைப்பா இருக்கும்னா இது ஆன் ரோட் ப்ராஜெக்ட். அந்த ஆன் ரோடுக்கு பேக் சைடுல இருக்கிற Dev dharshan project. அதனால தான் Seresa க்ளோரியில உங்களுக்கு எல்லா ப்ராப்பர்ட்டியுமே சோல்ட் அவுட் ஆகி இப்போ ஒரே ஒரு பிளாட் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. Dev dharshanல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 753 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் 3 பிளாட்ஸ் அவைலபிளா இருக்கு. இவங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 4599 ரூபா வந்து கோட் பண்றாங்க. நெகோசியேஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ரெண்டு லே அவுட்டுமே டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்ட் தான். இந்த சரௌண்டிங்ஸ்ல ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த லே அவுட்டுக்கு ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு 90% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளா இருக்கு. பக்கத்துல ஏகப்பட்ட schools, college, super market, hyper market, malls, IT கம்பெனிஸ்னு நல்ல ஒரு ஐடி காரிடார்லையும் அட் the same time ஃபியூச்சர்ல சூப்பரா பீக்கில் போகிற இடத்துல தான் இருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இது பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க ட்ரீம் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. என் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. உங்க friends and family members property தேடுறாங்கன்னா N channel share பண்ணுங்க. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனல் இருக்கு. ஸோ மறக்காம சப்போர்ட் பண்ணிடுங்க. இன்னொரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா, பை.